வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
ஆன்லைனில் NEET தேர்வா? அமைச்சர் விளக்கம். NEET தேர்வை ஆன்லைனில் நடத்துவது குறித்து மத்திய அரசு ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். டெல்லியில் இது தொடர்பாக பேசிய அவர், நிபுணர் குழு அறிக்கையின்படி NEET தேர்வில் மாற்றங்கள் செய்யப்பட்டு AI உதவியுடன் நவீன முறையில் நடத்த திட்டமிட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். NTA நடத்தும் NEET தேர்வு ஆள்மாறாட்டம், வினாத்தாள் கசிவு உள்ளிட்ட சர்ச்சைகளில் சிக்கியது கவனிக்கத்தக்கது. அரசு பள்ளிகளில் AI பாடங்கள் அறிமுகம், அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தகவல். அரசு பள்ளிகளில் அடுத்த கல்வியாண்டில் AI பாடங்கள் அறிமுகம் செய்யப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். இதுகுறித்த ஆய்வுகள் தற்போது நடப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். AI தொழில்நுட்பத்துக்கு உலகம் முழுவதும் வரவேற்பு அதிகரித்துள்ளது. அந்த தொழில்நுட்பத்தை அடுத்தடுத்த முன்னணி நிறுவனங்கள் தங்கள் தயாரிப்புகளில் பயன்படுத்த தொடங்கியிருப்பதால் வேலைவாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என தெரிவித்துள்ளார். இனி அரசு பணி தேர்வுகளை NTA நடத்தாது, தர்மேந்திர பிரதான் தகவல். தேசிய தேர்வு முகமை இனி உயர்கல்வி நுழைவுத் தேர்வுகளை மட்டுமே நடத்தும் என்று மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், 2025 முதல் எந்த அரசு பணிக்கான தேர்வுகளையும் NTA நடத்தாது. எதிர்காலத்தில் கணினி மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த நுழைவுத் தேர்வுகளை நடத்த அரசு திட்டமிட்டுள்ளது. 2025இல் NTA மறுசீரமைக்கப்படும். குறைந்தது 10 புதிய பதவிகள் உருவாக்கப்படும் என தெரிவித்துள்ளார். நாளைக்குள் சான்றிதழ்கள் பதிவேற்றம், TNPSC அறிவுறுத்தல். TNPSC group 2 முதன்மை தேர்வுக்கு சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்ய நாளையே கடைசி நாள். குரூப் 2, குரூப் 2A பிரிவில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப 2025 பிப்ரவரியில் முதன்மை தேர்வு நடைபெற உள்ளது. தேர்வு கட்டணம் செலுத்துதல், தமிழ் தகுதி தேர்வுக்கு விலக்கு பெற சான்றிதழ் பதிவேற்றம், தேர்வு மையத்தை தேர்ந்தெடுப்பது போன்ற பணிகளை நாளைக்குள் முடிக்க தேர்வர்களுக்கு TNPSC அறிவுறுத்தியுள்ளது. 13,735 காலி பணியிடங்களை நிரப்புகிறது SBI. இந்தியாவின் நம்பர் 1 பொதுத்துறை வங்கியான SBI 13,733 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதற்கான விண்ணப்ப பதிவு தொடங்கியுள்ளன. டிசம்பர் 17 முதல் ஜனவரி 7 வரை பெறப்படுகின்றன. வயது வரம்பு 20 முதல் 28 வயது வரை. சென்னை கோட்டத்தில் மட்டும் 340 இடங்கள் உள்ளன. மேலும் தகவல்களுக்கு www.sbi இணையதளத்தை பார்க்கவும்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.